மேல வந்து किलोमीटर आहे ठीक கிலோமீட்டர் போயிட்டு வரேன் solamente stereotype 완벽 fundamentals лек sympath precipitatjack� Companysia? girlfriend authenticity. CaliforniaBravo ये वाला ते तोलके वाल चव hmm. वाला ना बिडलने चिन्हे बिडलने एकच आ डाडराले सांभारचे वाले यो पा आणि तुम्ही कुठ आता मग ह तुम्ही राहला कुठे इथ मी राहिलो म्हणजे इथं काम करतो दुकानात ह ही आमचे घर आहे मालिका ये ना एक <laughs> एक ये घरचा मालिक आहे ही घरचा मालक आहे यांच्या घराये इथंच राहणार आहे आहे का नाही काय बोललो ये नाही ना ना इंगेर पेन इदि वेडी इदि அப்படி बोलतो

என் ஞான சவாரி மாதிரி ஒட்டல சவாரி பிசினஸ் பண்றவங்க வந்திருக்காங்க அந்த கொண்டு வந்து

கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப இலையெல்லாம் தின்னுச்சு ஒட்டகம் வேப்ப இலையெல்லாம் எல்லாம் திங்கும் போல இப்ப போய் அந்த மஞ்சனத்தி இலையை தின்னுகிட்டு இருக்கு மஞ்சனத்தி இலை வேப்ப இலையெல்லாம் அதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் போல ए किधर जाएगा वो हां

இந்த தனியா இருக்கு இந்த வந்து ஒன்னு இலையை தின்னுக்கிட்டு இருக்கு இது வந்து வேப்ப இலையை தின்னுக்கிட்டு இருக்கு இதுக்கு வந்து பாளையவனத்திலே இருந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரவும் வேப்பில மஞ்சளத்தையெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு போல என் கேப் பார்த்துக்கறேன் ఎవడంతో గల్తీ పేస తెకల్ ஒகத்தை பார்த்தச்சு கொஞ்ச வேலை இருக்கறனால இந்த வந்து கண்டினியூ பண்ண முடியல சோ இது ஆட்டோமேட்டிக்கா அப்லோட் ஆகும் லைவ் லிஸ்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பார்த்துக்கங்க